தியானம் என்பது என்ன? இயற்கையின் குரலுக்கு ஏவலர்களாக நிற்கின்றோம் நாம். வெளியில் ஓசை எழுந்தால் அதை கேட்க வேண்டும். ஏதாவது நிகழ்ந்தால் அதை பார்க்க வேண்டும். தியானம் என்பது என்ன? இவற்றை எல்லாவற்றையும் தடுப்பதற்கான சக்தியை தருவதுதான் தியானம். பார், அதோ ஒரு அழகான பொருள் என்று இயற்கை நம்மை அழைக்கிறது. கண்களே பார்க்காதீர்கள் என்று நான் கண்களுக்கு உத்தரவிடுகிறேன். கண்கள் பார்ப்பது இல்லை. இதோ இதோ நல்ல நறுமணம், முகர்ந்து பார் என்கிறது இயற்கை. முகராதே என்று நான் மூக்கிற்கு சொல்லுகிறேன். மூக்கோ முகர்வது இல்லை. இயற்கையின் கொடுமை தொடர்கிறது. என் குழந்தைகளில் ஒன்றை கொல்லுகிறது. மடையா உட்கார்ந்து அழு, துக்கத்தில் அழுந்தி சாகு என்கிறது இயற்கை. அழுந்த வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி நான் குதித்து எழுகிறேன். சுதந்திரமாக இருக்க வேண்டும். இதை பயிற்சி செய்து பாருங்கள். தியானத்தில் இந்த இயற்கையை கண நேரத்திற்கு நீங்கள் மாற்ற முடியும். இந்த சக்தி உங்களுக்கு கிடைத்தால் அதுவே சொர்க்கமாகாதா? அதுவே முக்தி ஆகாதா? தியானத்தின் சக்தி அதுதான். அதை அடைவது எப்படி? பல வழிகளில் ஒவ்வொரு இயல்பிற்கும் ஒரு தனி வழி இருக்கிறது. ஆனால் பொதுவான அம்சம் என்னவென்று சொன்னால், மனதை பற்றி கொள்ளுங்கள். மனம் ஓர் ஏரியை போன்றது. அதிலே போடப்படும் ஒவ்வொரு கல்லும் அலைகளை எழுப்புகின்றன. இந்த அலைகள் நாம் யார் என்பதை நாம் பார்க்க விடுவதே இல்லை. முழு நிலவின் பிம்பம் ஏரியிலே விழுகிறது. ஆனால் மேற்பரப்பு கொந்தளிப்பாக இருப்பதனால் அந்த பிம்பத்தை நாம் தெளிவாக காண முடிவதில்லை. கொந்தளிப்பு அடங்கட்டும். இயற்கை அலை எழுப்பாமல் பார்த்து கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். சிறிது நேரம் சென்றால் இயற்கையே உங்களை விட்டுவிடும். நாம் யார் என்பது அப்போது நமக்கே தெரிய வரும். கடவுள் ஏற்கனவே அங்கே இருக்கிறார். ஆனால் மனம் புலன்களின் பின்னால் ஓடி ஓடி சலனப்பட்டு கொண்டே இருக்கிறது.
புலன்களை தடுத்து நிறுத்துங்கள். அப்பொழுதும் மனம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டு இப்பொழுது இறைவனை தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றேன். அடுத்த நிமிடமே என் மனம் லண்டனுக்கு தாவுகின்றது. அங்கிருந்து இழுத்தால் அது நான் நியூயார்க்கில் முன்பு செய்த காரியங்களை நினைத்து பார்ப்பதற்காக அங்கே செல்லுகிறது. தியானத்தின் ஆற்றலினால்தான் இந்த அலைகளை நிறுத்த வேண்டும், நிறுத்த முடியும். ஆனந்த கோட்டையின் வாசல் எல்லையற்ற ஆன்மாவை தவிர மற்ற எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மாற்றம் என்னும் சூழல்தான் எங்கும், அதுதான் எங்கும் நிரந்தரம் என்பது உங்களை தவிர வேறு எங்கும் இல்லை. அங்குதான் மாறாத பேரின்பம் உள்ளது. அதை நமக்கு திறந்து காட்டுகின்ற வாசல்தான் தியானம். பிரார்த்தனைகள், சடங்குகள், பிற வழிபாட்டு முறைகள் எல்லாமே தியானத்திற்கு இட்டுச் செல்லுகின்ற வெறும் பாலர் வகுப்புகள் மட்டுமே. நீங்கள் பிரார்த்தனை செய்கின்றீர்கள், ஏதாவது நிவேதனம் செய்கின்றீர்கள். இவையெல்லாம் ஒருவனது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கின்றன என்று ஒரு நம்பிக்கை இருந்தது. மந்திரங்கள், மலர்கள், உருவங்கள், கோயில்கள், தீப ஆராதனைகள் போன்ற சடங்குகள் எல்லாமே மனத்தை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வருகின்றன. ஆனால் அந்த நிலை எப்பொழுதும் ஆன்மாவிலேயே உள்ளது, வேறு எங்கும் இல்லை. எல்லோரும் இதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் தெரியாமல் செய்கிறார்கள். நீங்களோ தெரிந்து செய்யுங்கள். இதுதான் தியானத்தின் சக்தி. மெதுவாக படிப்படியாக நாம் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும். நாமே நமக்கு பயிற்றுவித்துக் கொள்ள வேண்டும். இது வேடிக்கை அல்ல, ஒரு நாள் அல்ல, பல ஆண்டுகள் அல்ல, பல பிறவிகள் ஆனாலும் ஆகலாம், பரவாயில்லை. முயற்சி தொடர வேண்டும். தெரிந்தே நீங்களாகவே இந்த முயற்சியை தொடர வேண்டும். அங்குலம் அங்குலமாக நாம் முன்னேறுவோம். நாம் முன்னேறி கடைசியில் உண்மையான செல்வத்தை உணர்வோம், அடைவோம். அதனை யாரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாது, யாரும் அழிக்க முடியாது. அந்த இன்பத்தை எந்த துயரமும் அழித்துவிட முடியாது. அடுத்தடுத்த பதிவுகளிலே மிகுதி இருப்பதை பார்ப்போம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.